ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். விஜயா என்ன பண்ணுறாங்க, தான் பேரில் தான் பார்லர் இருக்குன்னு இங்கே பீத்திக்கிட்டு இருக்காங்க. பூக்கடைக்கு வர்றவங்கள யாரை பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதற்கு ஜிஞ்சாக் போட்டுட்டு இருக்காங்க ரோஹிணியும். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் மனோஜும் அங்கே பார்லருக்கு போகிறாங்க பொண்டாட்டியாக பார்க்கலான்னு. அங்கே பார்த்தீங்கன்னா அம்மா பேரில் இல்லைன்னொன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. எப்படி எப்படியோ மழுப்புறாங்க ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டும். ஆனாலும் என்ன ரோஹிணி இப்படி இருக்குது, எங்கள் அம்மா பேர் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லைங்க பேர் ரிப்பேர் பண்ண கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டு. என்ன ரிப்பேர் பண்ண கொடுத்துருக்கீங்க அப்படின்னு தாம் தூம்னு கத்துறாங்க. அது சரி, ரோஹிணியோட ஃப்ரெண்டு வேறு இடத்துல வேலை பார்க்குறாங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் ரோஹிணியோட இங்கே இருக்காங்களே, அது என்னன்னு தெரியலை, அது இருக்கட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கடையோட ஓனர் அம்மாவே வந்துடுறாங்க. என்ன ரோஹிணி, நான் அன்னைக்கே சொன்னேன் ஆம்பளைங்களாம் வர வைக்க வேணாண்டு, அன்னைக்கு ஒரு ஆள் வந்தார், இன்னைக்கு ஒரு ஆள் வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் வந்துட்டு யார் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் நான் இதை அம்மாட்ட சொல்லி ஆகணும். இல்லை மனோஜ் சொல்லிடாதீங்க, நாங்கள் விஷயத்தை சொல்கிறத கேளுங்க அப்படிங்கிறாங்க ரோஹிணி. ஆனாலும் அம்மா பிள்ளை கைப்பிள்ளைங்கிறத கரெக்டாக காமிக்கிறாங்க. வேக வேகமாக முடிஞ்சு வச்சுட்டு இங்கே வந்து அம்மா அம்மா அப்படின்னு தான் பொண்டாட்டின்னு கூட பார்க்காம எல்லா உண்மையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க மனோஜ். அன்னைக்கு மனோஜை பற்றி முத்து சொல்லிட்டான்னு மட்டும் என்ன ஆட்டம் ஆடினாங்க. இப்போ தான் பொண்டாட்டியை பற்றியே வந்து சொல்லிடுறாங்க. விஜய் எல்லாரும் முன்னாடி இப்படி சொல்லிட்டானேன்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. முத்து இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு சும்மா பந்தாடுறாரு. என்னமோ எப்படி எப்படியோ பேசுனீங்களே, எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், என்னப்பா உங்களுக்கு தெரியுமா, ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, முத்து என்னைக்கோ பார்த்துட்டான்டா, அவன் வந்து சொல்லுவேன், உன் பொண்டாட்டி கோச்சிட்டு ஓடுவா, இது தேவையா அப்படின்னு நாங்கள் பாட்டுக்கு இருந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. விஜயா வந்துட்டு செம்ம காண்டில் இருக்காங்க. இப்படி நீ எப்படி எப்படிலாம் பேசுன, இப்போ பாத்தியா அப்படிங்கிறாங்க. அப்புறமா முத்து சொல்கிறாங்க, இப்போ விஜயாங்கிற பேரில் அப்பா என் பொண்டாட்டி வச்சிருக்கிற மலர் அடங்காடி மட்டும்தான் இருக்குது, பீத்திக்கிட்டாங்களே அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா வெறுப்பேற்றுறாங்க. மீனா போதாக்குறைக்கு 4 லட்ச ரூபா காரை வச்சு கொடுத்தோம், பத்திரத்தை வச்சு கொடுத்தோம், காரை விற்றுவிட்டாரு அப்படின்னு என் புருஷன் மட்டும் பண்ணதுக்கு என்ன ஆட்டம் ஆடினீங்க, இப்போ என்ன பண்ண போறீங்க, 17 லட்ச ரூபா வச்சு கொடுத்தீங்களே என்ன ஆச்சு அப்படி இப்படின்னு செம்மத்தியா திட்டுறாங்களா. எல்லாத்துலேயும் காண்டா கொதிச்சு போய் சிங்கம் மாதிரி சீறிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ரோகிணியும் வர்றாங்க. வந்த கையோட ஆன்ட்டி அப்படின்னு வழக்கம் போல் பேசிக்கிட்டு வர்றாங்க. ஆனாலும் அப்படியே கொதிச்சு போயிருக்காங்க இல்லையா, என்ன பண்ணுறாங்க, ஏய் அப்படிங்கிறாங்க. அப்படியே நடுங்கி போயிடுறாங்க ரோஹிணி. ஏன்னா எப்போ பார்த்தாலும் வாமா போம்மா, ஆப்பிள் ஜூஸ் வாங்கி தரவா, ஏபிஜி ஜூஸ் பண்ணி தரவான்னு கேட்டு அந்த வாயால் அந்த எப்படி கொஞ்சம் அந்த வாயால் ஏயின்னொன்று நடுங்கிடுறாங்க. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, என்னடி என் பேர் இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி அப்படி இப்படின்னு மழுப்புறாங்க. மழுப்பாத, நீ வித்துட்டியாமே, அந்த பார்லரே உன் பேரில் இல்லையாமே அப்படி இப்படின்னு செம்மையாக திட்டுறாங்க. இல்லை ஆண்டி அது வந்துன்னு நியாயத்தை அந்த உங்களுக்கு தான் கொடுத்தேங்கிற சொல்ல வர்றாங்க. காதில் கேட்கவே இல்லை விஜயா. ஏன்னா அவங்க பட்ட அவமானம் இங்கே எல்லாம் பூக்காரி முதற்கொண்டு அப்படி கழுவி கழுவி ஊற்றுனாங்க இல்லையா, அதனால கொதிச்சு போய் செம்மையாக திட்டுறாங்க. அப்படியே கையை நீட்டி நீட்டிட்டு ரோஹிணியை பந்தாடுறாங்க. ரோஹிணி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இனிமேல் இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணுன நடக்கிறதே வேற அப்படிங்கிறாங்க. அப்படியே ரோஹிணி வெளியில் வர்றாங்க. வந்த கையோட ரூம்பை விட்டு வெளில வந்த கையோட ஐயோ இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கே நம்மளை போட்டு பந்தாடுறாளே மாமியாக்காரி, வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வடச்சட்டில் போட்டு வறுக்கிற மாதிரி பண்ணுறாளே, இன்னும் நம்ம கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிற விஷயம், மலேசியா இல்லை ஏழை பிச்சைக்காரி தான் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சால் நம்மளை என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே, என்ன சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துருவாளோ அப்படின்னு இப்படி பயந்துக்கிட்டு பம்மிக்கிட்டே நிற்கிறாங்க ரோஹிணி. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் ரோஹிணியோட கொட்டம் அடங்க போதா, இல்லை அந்த பார்லரை விற்று எனக்கு தானே கடை அடைக்க கொடுத்தா அப்படின்னு மழுப்பிக்கிட்டு மறுபடியும் ரொட்டிட்டாங்க போதா அந்த கதை அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸ்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.